என்ன என்னை பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா உங்கள் ரெண்டு பேத்துக்கும்? உங்களை காலையில் ஏஞ்சா பல்லு விளக்கி விடணும், குளிப்பாட்டணும், சாப்பாடு ஊட்டணும். சாப்பாடு ஊட்டினதும் எங்கேயோ போயிடுவீங்க. உங்கள் பின்னாடியே நான் வந்து அலையணும். இப்படியே என் வாழ்க்கை ஃபுல்லாக ஓடுது. உங்களால் நான் எங்க எங்கன்னு பைத்தியக்காரி மாதிரி அலைய போகிறேன். நீ எப்போ போனே பாரு, எல்லாம் ஒன்னால தான்.
இந்த உலகத்தில் உங்கள் மனைவி கூட இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனை கண்டும் பயப்படாதீங்க. ஏன்னா அவங்களோட பெரிய பிரச்சனை இந்த உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது.
எங்கே ஓப்பனே ஆக மாட்டேங்குது?
ஓப்பன் ஆகக்கூடாது, ஆகக்கூடாது, கடவுளே, ஓப்பன் ஆகக்கூடாது, ஆகக்கூடாது.
என்ன ஃபேஸ் லாக் தான் போட்டிருந்தாரு, ஓப்பனே ஆக மாட்டேங்குது.
அப்பா சொட்டை விழுந்து போச்சு. இல்லைன்னா என் நிலமை என்ன ஆகியிருக்கும்.
எங்கள் அத்தைக்கு தான் நான் நன்றி சொல்லணும். உன்னால் முடியும் முடியும், நீ தைரியமாக பண்ணு பண்ணு அப்படின்னு சொன்னாங்க.
ஏம்ல உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு.
கேளுங்க.
ஒருத்தர்கிட்ட முப்பத்தஞ்சு முட்டை இருக்குது. அஞ்சு முட்டையை உடைச்சாரு, அஞ்சு முட்டையை வறுத்தாரு, அஞ்சு முட்டையை சாப்பிட்டாரு. மீதி எத்தனை முட்டை இருக்கும்?
இருபது முட்டை.
தப்பு. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள்.
உறவுங்கிறது ஒரு புத்தகம் மாதிரி, தவறுங்கிறது ஒரு பக்கம் மாதிரி. ஒரு பக்கத்துக்காக ஒரு புத்தகத்தையே இழந்துடாதீங்க.
அப்பா, கல்வி பெருசா பணம் பெருசா?
பணம் தாம பெருசு. பணம் இல்லைன்னா இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது.
கல்வி தப்பா பெருசு.
எப்படி சொல்கிற?
உன்கிட்ட பத்து ரூபா இருக்காப்பா?
என்கிட்ட ஐம்பது ரூபா இருக்கு.
அப்பா, உனக்கு கொஞ்சம் கூட அடி இருக்கா?
ஏய், என்ன இப்படி பொசுக்குன்னு அப்பா மரியாதையில் பேசிவிட்ட?
பத்தியா, பணம் இருக்கான்னு கேட்டப்ப வராத கோவம் அது இருக்கான்னு கேட்டோடனே வந்துருச்சு. இப்போ சொல்லு, கல்வி பெருசா பணம் பெருசா?
ஒத்துக்கிறேன்பா, கல்வி தாம பெருசு.
என்னை மதிக்காதவங்கள நானும் மதிக்கிறது இல்லை. அதுக்கு நீங்கள் வச்ச பேர் தலகணம்னா நான் வச்ச பேர் தன்மானம்.
சூரியன் இல்லாமையும் வாழ முடியாது, சூரியனோடையும் வாழ முடியாது. அது மாதிரி தான் வாழ்க்கையும். பொண்டாட்டி இல்லாமையும் வாழ முடியாது, பொண்டாட்டியோடையும் வாழ முடியாது.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
கொழுந்தியாவும் கோழி பிரியாணியும்,
உங்களுக்கு பிடிக்காதது?
மனைவியும் மாமியாரும்,
சேரக்கூடாதது?
நீயும் உங்கள் அம்மாவும்,
சேர்ந்தே இருப்பது?
நீயும் நானும்,
பிரிக்கக்கூடாதது?
என்னையும் என் நண்பர்களையும்,
பிரிக்க முடியாதது?
உன்னையும் டீயையும்.
மனைவியிடம் சொல்லக்கூடாதது?
இது தப்புமா?
கணவனிடம் சொல்லக்கூடாதது?
இன்னைக்கு உப்புமா?
இன்னைக்கு உப்புமா தான் செஞ்சுருக்கேன், வாங்க வந்து சாப்பிடுங்க. இந்த கொசுவுக்கு எவ்வளோ ரத்தம் தேவைப்படுதுன்னு தெரிஞ்சா ஒரு கிளாஸ்ல பிடிச்சி வச்சிடலாம். நைட்டெல்லாம் கடிச்சு நம்மளை தூங்க விடாத பண்ணுது.
ஏய் இந்தப்பில என் பேண்ட்டு பாக்கெட்டுக்குள்ள ஐநூறுரூவா வச்சுருந்தேன், எங்கே?
அங்கே பெட்டு மேலே வச்சிருந்தேன் பாருங்க.
ஆ சரி. ஏய் எத்தனை நாளாக இந்த பழக்கம்?
இந்த ஆசைக்கும் பேராசைக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது ஆசை. கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் பேராசை. நம்ம கூட இருக்கிறதெல்லாம் விஷமாக இருக்குது, இல்லைன்னா வேஷமாக இருக்குது. இது ரெண்டுமே இல்லைன்னா லூஸாக இருக்குது. ஏங்க உங்களை பற்றி நான் ஒன்று கேள்விப்பட்டனே, அது உண்மையா?
என்ன கேள்விப்பட்ட?
இல்லை, நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அதிகமாக குடிப்பீங்களாமே, ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு நாள் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்ததும் கிடையாது, நான் பார்த்ததும் கிடையாது. எப்படிங்க எப்படி மாறுனீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு எந்த விதமான பொறுப்புமே கிடையாது. எங்கள் அப்பா அம்மா பேச்சை நான் கேட்டதும் கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை நம்பி நீ வந்துட்ட. நம்ம ரெண்டு பேர்த்த நம்பி இப்போ நமக்கு மூணு பிள்ளைங்க இருக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு குடும்ப தலைவன் தடமாறி போயிட்டா அவனுடைய குடும்பமும் தடுமாறி போயிடும். அதுக்காக தான் நான் குடிய விட்டேன்.
யார் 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 யார்?
ஹலோ பிரியா, நானே உனக்கு ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன். என் பொண்டாட்டியே ஃபோன் அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போட்டா
என்னங்க தர்பூசணி பழம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? இதெல்லாம் உடம்பு கெடுதலுங்க.
அப்படின்னு யார் சொன்னா?
நியூஸில் பார்த்தா எல்லாம் சொல்கிறாங்க, ஊசிலாம் போட்டு சாயெல்லாம் கலக்குறாங்களாங்க.
நீ நேரில் பார்த்தியா சாயம் கலக்கிறத?
இல்லைங்க.
சரி, நீ கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கிறீங்களா, அது மட்டும் நேரடியாக மரத்தில் ஏறி பழத்தை பறித்து புழிஞ்சு டப்பாவில் அடைச்சி வச்சு விற்பனை கொண்டு வந்து தராங்களா? உன் பேச்சுக்கே நான் வரேன். தர்பூசணியில் சாயம் கலக்கிறாங்க, ஊசி குத்துறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த கூல்ட்ரிங்க்ஸில் சாயம் கலக்கிறாங்க அப்படின்னு எந்த நியூஸ்லேயாவது வந்திருக்கா? அது மட்டும் இல்லை, கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு செத்துருக்காங்கன்னு நியூஸில் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த தர்பூசணி சாப்பிட்டு யாராவது ஒருத்தங்களாவது செத்துருக்காங்கன்னு நியூஸ் வந்திருக்கா? இதுலேருந்து உனக்கு என்ன தெரியுது? விவசாயம் அழியணும், பன்னாட்டு நிறுவனம் வாழணும். ஒரு விஷயத்தை மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க, வதந்திகளை நம்பாதீங்க. இன்றைக்கி தர்பூசணி, நாளைக்கு வாழைப்பழம், பலாப்பழம், மாம்பழம் இப்படின்னு போயிட்டே இருக்கும். விவசாயத்தை நாம தான் காப்பாற்றணும். விவசாயம் அழிஞ்சு போச்சு, எல்லா உயிரினங்களும் அழிஞ்சு போயிடும்.
ஏங்க உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ஏய் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்கிறது, சோறு சாப்பிடும்போது எதுவும் பேசாதேன்னு.
அது இல்லைங்க.
ஏய் பேசாதங்கிறேன், ஏதாவது பேசினா சோறு திங்கிறது வாய் இருக்காது.
சரிங்க.
A few moments later.
ஏய், ஏதோ சொல்ல வந்தியே, இப்போ சொல்லு.
அது ஒன்றும் இல்லை, குழம்புல பல்லி வந்துருச்சு, அதான் சொல்ல வந்தேன்.
அப்பா, தாத்தா டான்ஸரா?
இல்லைப்பா, ஏன் கேட்குற?
சுவிட்ச் போர்டில் கை வச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு.
ஏய், தாத்தாவை கரண்ட் பிடிச்சிச்சுடா.
ஹே கூகுள், நெயில் பாலிஷ் அழியாமல் பாத்திரம் கழுவுவது எப்படி?
உங்கள் கணவரை பாத்திரம் கழுவ சொல்லுங்கள்.
இந்த ஆண்களுக்கெல்லாம் பொண்டாட்டியை பார்த்தா பேய் மாதிரி தெரியுது, பிசாசு மாதிரி தெரியுதுன்னு சொல்றீங்கல்ல, ஆனா இந்த பெண்களுக்கெல்லாம் தன்னோட புருஷனை பார்த்தா எப்படி தெரியுமா தெரிவிங்க? சாமி மாதிரி தெரிவிங்க.
இதை நாங்கள் நம்பணும்.